Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் இருக்கிற யதோத்தகாரி பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கேன். இவரை சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் சொல்லுவாங்க. இந்த கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு திவ்ய தேசம். ஆழ்வார்களில் முதல் ஆழ்வாரான பொய்கை ஆழ்வார் இங்கே உள்ள தாமரை குளத்தில் தான் பிறந்தாரு சொல்லுவாங்க. வாங்க கோயில் உள்ள போகலாம். இந்த கோவிலில் பெருமாள் தலையை இடதுபுறமாகவும் காலை வலதுபுறமாகவும் அனந்த சயனத்தில் படுத்துட்ருப்பார். காலாண்ட சரஸ்வதி தேவி வீற்றிருக்காங்க. இங்கே தாயாருக்கு தனி சந்நிதி இருக்குது. அவங்க பேர் கோமலவல்லி தாயார்.
எப்படிப்பட்ட கைங்கரியம் அப்படின்னா, கைங்கரியத்தால் தொடரும்படியான ஆனந்தம் அவனுக்கே என்கிற அந்த கைங்கரியம்.
இங்கே நான் புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை வந்தேன். இங்கே கதா கலாட்சேபம் நடந்துகிட்ருக்கு இங்கே இப்போது.
சித்தஞ்சிறுகாலே மட்டுமே சேமித்து உன் பொத்தாமரடியே போற்றும் பொருள்களால் தத்தம் வைத்துண்ணும் குலத்தின்.
இங்கே சரஸ்வதி தேவியும் திருமழிசை ஆழ்வாரும் இங்கே பெருமாளை சேவிச்சதா சொல்கிறாங்க. இந்த கோவில் அற்புதமாக இருக்குது. இந்த கோயிலோட ஃபுல் வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அதில் ஃபுல் டீட்டெயிலும் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நான் இப்போ கோவிலேருந்து வெளியே வந்ததும் யானை வாகனத்தில் தாயாரை சேவித்தேன். இவங்க வரதராஜ பெருமாள் கோவிலேருந்து வராங்க. யானை முகமும் சிம்ம உடலும் கொண்ட வாகனத்தில் தாயார் வீதி உலா வந்திருக்காங்க. எல்லாம் நல்லபடியாக சேவிச்சுக்கோங்க.